என்னுடைய பேர் வேணுகோபாலுங்க. நான் வந்து திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டத்தில் பெருவளப்பூருங்கிற கிராமத்தில் வந்து விவசாயம் பார்த்துட்ருக்கேன். எனக்கு மிளகாயில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. மிளகா புது புது ரகங்கள் வருது அப்படின்னாக்கா அதை முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நிறையா பண்ணிகிட்ருப்பேன். இப்போ இந்த வருஷம் வந்துட்டு ஒரு 10 வெரைட்டி வந்து மிளகா வச்சுருக்கேன். அதில் நான் மெயினாக லைக் பண்ணுறது வந்து பங்காரம் தான் போட்டு பண்ணிகிட்ருப்போம். அதுதான் எங்களுக்கு வந்து மிளகாயில் பழத்துக்கும் வத்தலுக்கும் எல்லாமே இதாகும் அப்படிங்கிறதுக்காக அதை பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் ரவி சீட்ஸ்லேருந்து வந்து கொடுத்தாங்க. நம்ம துரைன்னு சொல்லி ஒருத்தர் வந்து கொடுத்தாரு. புது ரகங்கள்லாம் கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணோம். அதில் 2-3 வெரைட்டி ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. அதுதான் அங்கே எல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. செர்ஜி 56 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகம் மிக சிறப்பாக இருக்குது. அப்புறம் சுசித்ரா, அதை விட திரிவேணின்னு சொல்லி ஒரு ரகம் ரொம்ப நல்லா சிறப்பாகவே இருக்குது. நல்ல ஈல்டு எடுக்கக்கூடியது. விவசாயத்தை வந்து நீங்கள் ரொம்ப தீவிரமாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஆள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்ல ஈல்டு எடுக்கலாம். முறையாக பண்ணணும். நாங்களும் விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சார் அவர், விதை தான் துறை விதை கொடுத்தாரு, பெரிய அளவில் நம்ம கோடிக்கணக்கில் வரும்னு சொன்னார், அது நம்மளை தெருக்கோடியில் தான் நிப்பாட்டியிருக்கு அப்படின்லாம் சொல்லாமல் நீங்கள் வந்து தெளிவாகவே வந்து விவசாயம் நீங்கள் எடுத்து அதை செய்யணும். முழு மூச்சாக அதுக்கு வந்து நீங்கள் உங்கள் உடல் நலத்துக்கு எந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பு பேணி நீங்கள் வளரணும்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரி அந்த பயிர்களுக்கும் அந்த மாதிரி நீங்கள் கொடுத்து வளர்த்து கொண்டு வந்தீங்கன்னா இதில் மிளகாயில் மிகச்சிறந்த ஒரு எந்த விவசாயத்திலும் இல்லாத ஒரு வருமானம் மிளகாயில் கிடைக்கும். அதே சமயத்தில் இதில் போராட்டம்னா சமயத்தில் மிளகாயை ஐசியூவில் கூட வச்சு பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கிளைமேட் சேஞ்சஸ் எல்லாம் இருக்கும். அதிலெல்லாம் நுணுக்கங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தெரியாதவங்கக்கிட்ட கேட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். மிளகாயை பொறுத்தவரையிலையும் ஒரு 2-3 ரகம் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். எடுத்தாக்க செர்ஜி 56ங்கிறது வந்து நான் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணியிருக்கேன். இதில் திரிவேணியில் வந்து 591 செலக்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பங்காரம். இந்த 3 ரகம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. இதை பார்த்து செய்யணும்னு விருப்பப்படுறவங்க அவங்க அன்றைக்கி இதோட டீட்டெயில் தெரிஞ்சு பண்ணிக்கலாம்.
இதுக்கு முன்னாடிலாம் எந்த மாதிரியான வெரைட்டிலாம் நட்டுருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி வந்து 344ங்கிற வெரைட்டி நட்டிருந்தோம். அதுக்கப்புறம் பிரியங்கா நட்டிருந்தோம். ரங்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகம் நட்டிருந்தோம். இதெல்லாம் போகும்பொழுது இப்போ உள்ள மார்க்கெட்டிங்க்கு, இப்போ உள்ள கிளைமேட் சேஞ்சஸ்க்கு, அப்புறம் இப்போ உள்ள நம்ம வைரஸ் இதெல்லாம் பிரச்சனைகளை தாக்கு பிடிக்கக்கூடிய ரகம்னு பார்த்தாக்கா ரவி சீட்ஸ் வந்து அதில் நம்பர் 1 இடத்த பிடிக்குது.
வைரஸ் பிரச்சனை
அப்புறம் பங்காரம் அதுவும் வந்து நல்லாவே இருக்குது.
நல்லா
இந்த காய் பார்த்தீங்கன்னாக்கா இதில் 56, அதாவது செர்ஜி 56ங்கிறது
ஜெர்சி 56.
இது வந்து 3 பரியல் ஆகிருக்கு. நல்ல ஈல்டு கொடுக்கக்கூடியது. செடி ஃபுல்லாக காயாகவே இருக்கும். அது நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நல்லா ஈல்டு, செடி பிரச்சனையும் இல்லாமல் வருது. புது ரகம், சாம்பிளுக்கு தான் வச்சுருக்கேன். மறுபடியும் விதை கேட்டேன், விதை இல்லைன்ட்டார். மறுபடி வரும்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அதிகமாக விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு நானே ஆசைப்படக்கூடிய ஒரு ரகமாக அது இருக்குது.
அப்புறம் திருவேணின்னு ஒரு வெரைட்டி சொன்னீங்க, அது எப்படிண்ணா இருக்குங்க?
திருவேணி வந்துட்டு இதே மாதிரி கலர்ஸ் இதெல்லாம் இதே இப்படியே தான் இருக்கும். இதுக்கு அடுத்தபடியாக திருவேணியை சொல்லலாம். அதுவும் வந்து நல்லா ஈல்டு கொடுக்கக்கூடியது. வைரஸ் பிரச்சனை இதெல்லாமே தாங்கி வரக்கூடியதாக நல்லாவே இருக்குது. ஈல்டு நல்லாவே வரும்.
உங்கள் பகுதியில் எவ்வளோ ஈல்டுண்ணா எடுக்கிறீங்க சராசரியாக ஏக்கருக்கு?
நாங்கள் ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டைமுக்கு வந்து ஒரு 6லேருந்து 7 டன் எடுப்போம் ஒரு பரியலுக்கு.
ஓவராலாக அது முடிக்கும்போது எவ்வளோ டன் வரும்?
முடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 60 டன் ஃபார் ஒரு ஏக்கருக்கு 60 டன் வரலையும் எடுக்கலாம். 50 கன்ஃபார்மாக எடுப்போம்.
இதுக்காக நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க? ஏக்கருக்கான செலவினத்தை பற்றியும் தெரியும்.
ஏக்கருக்கான செலவுன்னு பார்த்தாக்கா செலவு அளவில்லாத செலவு தான் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு ஆவரேஜ் ஒரு 3 லட்ச ரூபா ஏக்கருக்கு கடைசி வரலையுமே ஆகும்.
ஏக்கருக்கு இப்போ நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க இத்தனை ஏக்கர் மிளகாய் சாகுபடிக்கு மட்டும்?
இப்போ நான் வந்து 20 ஏக்கர் மிளகாயும் தக்காளி ஒரு 3 ஏக்கரும் வச்சுருக்கேன். 23 ஏக்கர் வச்சுருக்கேன். அது இல்லாமல் மக்காச்சோளம் போட்டிருக்கேன். மொத்தமாகவே இது வரலையும் 1 கோடி ரூபா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு பண்ணியிருக்கேன். இதில் 1 கோடி ரூபா போக நான் மீதி இன்னும் 1 கோடி ரூபா எடுக்கணும். என்னுடைய லாபத்தை எடுக்கணும். இப்போ தான் வந்து என்னுடைய செலவுகள்லாம் கண்ட்ரோல் ஆகி ஈல்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு இருக்குது. வெங்காயமும் கூட ஒரு 7 ஏக்கர் வச்சுருக்கேன். அதுவும் எல்லாம் இந்த 1 கோடி ரூபாயில் சேர்ந்த செலவு தான். அதுவும் ஒரு நல்ல ஈல்டு தான் கிடச்சிது.
உரம் மேலாண்மைனா நீங்கள் பேசிக்காக எதனா சொல்லுவீங்க, இதெல்லாம் பண்ணால் போதும் ஓரளவுக்காவது இதை செய்யணுன்றது?
ஆமாம், நீங்கள் ஆரம்பத்தில் கன்று வச்சதுமே வந்து நீங்கள் ட்ரிப்பில் விட்ற மாதிரி இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு எடுத்ததுமே கொஞ்சம் ஒரு 20 நாளைக்கு அப்புறம் 20 நாளைக்குள்ளார எந்த உரமும் விட வேண்டியதில்லை. 20 நாளைக்கு அப்புறம் வந்து நீங்கள் ஆல் 19 விடலாம். ஆல் 19 விட்டுட்டு அப்புறமேல் ஒரு வாரம் கேப்பில் வந்து 1261ன்னு சொல்லிட்டு ஒரு உரம் இருக்குது, அதை விடலாம் ட்ரிப்பில் விடுறது. அதுக்கப்புறம் வந்து 13-0-45 விடலாம். அந்த ஸ்டேஜ் வரலையும் இதை விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மண் அணைப்பீங்க இல்லையா, மண் அணைக்கும் பொழுது வந்து கடலை புண்ணாக்கு, கொட்டை புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு, மைக்ரோ நியூட்ரின்னு, பாக்டம்பாஸு இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி செடியில் வந்துட்டு செடி ஓரமாக அப்படியே கோடு மாதிரி பக்கத்துலேயே போட்டுட்டு போயிட்டு அதுக்கப்புறம் மண் அணைச்சிருங்க. இது வந்து அந்த குவான்டிட்டி வந்து ஒரு ஏக்கருக்கு 400 கிலோ போடணும். இப்போ நான் சொன்ன 4-5 ஐட்டத்தையும் 400 கிலோ குவான்டிட்டியாக மிக்ஸ் பண்ணி ஒரு ஏக்கருக்கு போட்டிங்கன்னா அது அதுக்கு வந்து பேஸாக அமைஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு ஈல்டுக்குமே இந்த 1261, 13-0-45, அதுக்கப்புறம் நம்ம சிஎன் போரான் கலந்த சிஎன்னு 0-0-50, இந்த 4 ஐட்டத்தையும் வாரத்துக்கு ஒரு முறை அப்படியே வந்துட்டு ஏக்கருக்கு 14 கிலோ ரேஞ்சில் விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாக்கா ஈல்டு வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கான அப்புறம் மருந்து மேலாண்மையெல்லாம் இருக்குது. அதை பார்த்து அதுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருதோ அந்த பிரச்சனைக்கான
கருப்பேன்னு பிரச்சனை அதிகமாக இந்த சீசனில் வருதுன்னா இந்த ரகங்கள்ல அது அதிகமாக தாக்கி இருக்குங்களா?
எல்லா ரகத்துக்குமே வந்து கருப்பு பேன் வரும்.
அந்த பிரச்சனை வரும்.
கருப்பு பேன் வராத ரகமே கிடையாது. அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுல தான் இருக்குது. கொஞ்சம் இந்த மாதிரி ரகத்துக்கு வந்து கருப்பு பேனாக இருக்கட்டும், செம்பேனாக இருக்கட்டும், வைரஸாக இருக்கட்டும் கொஞ்சம் கம்மி. மற்ற இப்போ 344 எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாகவே வந்துடும். அதை திருத்தவே முடியாது. நீங்கள் மருந்தடித்து மாற்ற
பிரியங்காவுன்னு எதாவது பிரியங்கா
முடியாது. இந்த ரகங்கள்லாம் நீங்கள் மருந்து முறையாக கொடுத்தாக்கா மாறக்கூடிய ரகங்களாக இருக்குது. என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். பங்காரம், ரவி சீட்ஸு எல்லாமே வந்து மருந்து முறையாக கொடுத்தீங்கன்னா அது மாறக்கூடிய தன்மையில் தான் இருக்குது, மாறுது. அது சரியான முறையில் பராமரிக்காதவங்க இந்த முயற்சி எடுக்கிறது வேஸ்ட்டு தான். மிளகாய் வைக்கணுங்கிறது வேஸ்ட்டு. என்னால் மிளகாய் வச்சு கடைசி வரலையுமே என்னால் மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இதை வச்சிங்கன்னா 100% சக்ஸஸ் ஆகலாம். காரணத்தை மட்டும் 7 நாளைக்கு மேலே மருந்து தெளிக்கிறத தள்ளி போடக்கூடாது. 7 நாளைக்குள்ளார இருந்தால் தான் உங்கள் மிளகா செடி உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும். இல்லைன்னா நீங்கள் மிளகா செடி கண்ட்ரோலுக்கு போயிடுவீங்க.
இவ்வளோ பயிர் வைக்கிறீங்கன்னா பூச்சிக்கொல்லியில வந்து எப்படிண்ணா நீங்கள் தெளிக்கிறதுக்கு ஆட்கள் வச்சிருக்கீங்களா? ஏன்னா இவ்வளோ ஏக்கரை வந்து பராமரிக்கிறது கஷ்டமான விஷயம்னா பூச்சிக்கொல்லியை பொறுத்த வரைக்கும்
இல்லை, என்னை பொறுத்தவரையிலையும் நான் சின்னதாக பண்ணும்பொழுது எல்லாமே நானே தான் பண்ணேன். நான் பண்ணும்போது தான் எனக்கு திருப்தி இருக்கும். இப்போ வந்துட்டு நான் அதிகமாக பண்ணும்பொழுது என்னால் எந்த வேலையுமே செய்ய முடியறதில்ல. எனக்கு இந்த மேனேஜ்மெண்ட்டுக்கே டைம் பத்தலை. அந்த மாதிரி போயிடுறதுனால எல்லாத்துக்குமே ஆளுங்க தான். அதுக்கான செலக்டட் ஆளாக நான் வந்து இந்த 2 வருஷத்தில் செலக்ட் பண்ணி அதுக்கான ஆளை வச்சுக்கிறேன். எங்கெங்கே என்னென்ன வேலை செய்யணுமோ அதை அவங்க செஞ்சுக்குவாங்க. அதில் உள்ள ப்ராப்ளத்தை மட்டும் நான் கண்டறிஞ்சு அதுக்கான சொல்யூஷனை அவங்களுக்கு சொல்லிடுவேன். அவங்க செஞ்சுட்டே வருவாங்க.
எப்படிண்ணா இருக்கு உங்களுக்கு?
சுஜித்ரா வந்து நம்ம பங்காரம் மாதிரியே இருக்கும். பங்காரத்துக்கும் சுஜித்ராவுக்கும் பெருசாக வித்தியாசம் இது பண்ண முடியாது. இப்போ சில டைம் பார்த்தீங்கன்னா பங்காரம் சீடு கிடைக்கலம்பாங்க. கிடைக்கலங்கும்போது நீங்கள் தாராளமாக சுஜித்ராவை வாங்கி பயன்படுத்தலாம்.
அதுக்கு பதிலாக
ஆமாம், அதுக்கு பதிலாக பயன்படுத்தலாம். அதே மாதிரி இருக்கும்.
இவங்க சீட்ஸ் எப்படின்னு உங்களுக்கு தெரிய வந்ததுங்கண்ணா?
எனக்கு வந்துட்டு அங்கே ஒரு ஃப்ரெண்டு மூலியமாக வந்து அந்த துரைசாமிங்கிறவர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாங்க. அவங்களும் ட்ரை பண்ண சொல்லி தான் சொன்னாங்க. எனக்கு சொன்ன ஃப்ரெண்டு வந்துட்டு, அண்ணே நீங்கள் வந்து ஒரு 1000 கன்று 500 கன்று ஒரு 10 சென்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு தான் சொன்னாங்க. நமக்கு எதுவுமே பெருசாக பண்ணி தான் பழக்கம். அதனால் நான் அதிகமாக வாங்கி வைக்கணும்னு வச்சுட்டேன்.
இது எல்லாமே
அவர் சொன்னதில் ஒரு நம்பிக்கையில் வாங்கி வச்சுட்டேன். எல்லா இடத்துலையும் நல்லாயிருக்கு, ஃபோட்டோ கொண்டு வந்து காட்டினார். அதுக்கப்புறம் வந்து வேறு இடத்துல இருந்ததை வந்து செடியோடு கொண்டு வந்து பறித்து அதோட ஈல்டெல்லாம் எப்படி இருக்குது இதெல்லாம் என்கிட்ட பண்ணதும் எனக்கு ஒரு நம்பிக்கை தன்மை அதிகமாகிடுச்சு. அதனால் நான் பெரிய அளவுலேயே பண்ணேன். அது இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக அமைஞ்சிருச்சு. அவங்க சரியான முறையில் பராமரிக்கலை, அது எனக்கு தெரியும். நம்ம இந்த லைன்லேயே இருக்கிறனால தெரியுது இல்லை, அதுக்கான ஊட்டச்சத்தெல்லாம் கொடுத்து அவங்க பராமரிக்கலை. அந்த கண்டிஷன்லேயே அது அப்படி இருந்ததுன்னா நம்ம எப்படி கொண்டு வர முடியும்னு எங்களுக்குள்ளார ஒரு இது தோணவும் நாங்கள் இந்த அளவுக்கு அதிகமாக முயற்சி எடுத்தது, கொண்டு வர முடியுங்கிற ஒரு நம்பிக்கை.
செடியை காட்டுனதுக்கு அப்புறம் தான் நம்ம
ஆமாம், அதனால தான் அது இப்போ நிறையா வந்து வீடியோவில் பார்க்குறோம், எல்லாம் வீடியோவில் பார்க்குறோம்.
ஏன்னா விவசாயிகள்.
எல்லாருமே சொல்லுவாங்க, எந்த கம்பெனிக்காரங்க எங்கள் விதை சரி இருக்காதுக்குன்னு சொல்லியிருக்க போகிறாங்க. எல்லாருமே எங்களுக்கு தான் உலகத்தில் பெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. நமக்கு அது பெஸ்ட்டுன்னு தோணணும்ல. அது தோணுனதுனால நான் பெருசாக செஞ்சேன். அவர் சொன்னதில் வந்து 100% உண்மை இருந்தது. இன்னும் நம்ம இப்போ அனுபவபூர்வமாக நீங்களே பார்க்குறீங்க இல்லையா, இதில் எந்த மாற்றமும் இல்லை. அவர் சொன்னதை விட ஒரு படி கூட தான் வந்து நம்ம திரிவேணியும் அந்த செர்ஜி 56 இருக்க வழிய மைனஸில் இல்லை. நல்ல சிறப்பான ரகங்களை தேர்ந்தெடுத்து எங்கள் ஏரியாவுக்கு வந்து இதை வந்து கொண்டுட்டு வந்து சேர்த்ததில் துரைசாமிக்கு மிகப்பெரிய பங்கு. அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.